இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வைகாசி மாதம் நிலத்தடி போர் போட நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, மே மாதம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, கேட்டை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை பத்து முப்பது டு பன்னிரெண்டு மணிக்குள் புதச்சந்திரஹோரை கடகலக்னத்தில் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம் மூலம், பூரம் பூராடம், அஸ்தம் திருவோணம், சுவாதி சதயம், பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலத்தடி போர் போட்டுக்கொள்ளலாம். சுபம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.